சாக்லேட்டை புட்டு புட்டு சொல்லாட்டி உங்க தமிழ்நாட்டில் எல்லா குழந்தைங்களும் ஒரு பத்து வருஷத்துல கற்பழிக்கிற குழந்தைங்களா மாறிடுவாங்க. இதை நீங்க விஞ்ஞானத்தை படிங்க, நெட்டுக்குள்ள ஆழமா போய் பாருங்க, உலக நெட்டுகளை பாருங்க, எத்தனை நாடுகள் தடை செய்யப்பட்டிருக்குதுன்னு பாருங்க. சாக்லேட்னா சாதாரண, ஏன் சாக்லேட் பிஸ்னஸுக்கு உங்களுக்கும் தொடர்பு இருக்கா? அதனால அந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்காதீங்க. நீங்க அதை பரப்புங்க. சாக்லேட்ல ஆபத்து இருக்கு, மூளை ப செதறிடுது. ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கிட்டு இருக்கிற பையன் டென்த்தில் டுவெல்த்தில் வந்து ஃபெயில் ஆயிடுறான். அப்படிப்பட்ட கொடுமையெல்லாம் புள்ளி விவரங்களோடு தெரிவிக்கிறாங்க. அதையெல்லாம் நீங்க படிச்சு பாருங்க.
ஐயா, நாங்க அதை கேட்கல ஐயா. இது ஒரு முன்னுதாரணமா ஆயிடாதான்னு கேக்குறோம்.
என்ன முன்னுதாரணம் இல்லாம பண்ண நீங்க விளம்பரம் பண்ணி போலீஸுக்கு மேல நடவடிக்கை எடுக்க சொல்லி எடப்பாடி ஆட்சியில சாக்லேட் இல்லாம இருந்தது அந்த நிலையை கொண்டு வர பத்திரிகைகள் தான் இந்த வேலையை செய்யணும்.
அதாவது
பத்திரிகைகளும் ஊடகங்களும் அதுக்கு ஒத்துழைப்பு போடுறதுனாலதான் இந்த திருட்டு சாக்லேட், இவ்வளவு கொள்ளை சாக்லேட், உயிரை கற்பழிப்பு, கொள்ள கொலை கொள்ளைக்கு காரணமா இருக்கிற சாக்லேட்டை ஒழிக்கிற கடமை எங்க கிட்ட இல்லை, ஊடகங்கள் கிட்ட இருக்கு, பத்திரிகைகள் இருக்கு, டிவி கிட்ட இருக்கு. அந்த பணியை கட்சி பேதம் இல்லாமல் அருகோர்ந்து செய்யுமாறு பணிவோடு கேட்கிறேன். ops எங்க கட்சியிலேயே இல்லை, தமிழ்நாட்டு மக்கள் மனதிலும் அவர் இல்லை.
இல்ல, நான் அவுத்து விட வேண்டிய நான் அவுத்து விட வேண்டிய கட்டை அவுத்து விட்டா
இருங்க, மற்ற மனதிலும் இல்லை.
நான் முதலமைச்சராக இரு.
நடந்து முடிந்த தேர்தல்களில் அவர் தொண்ணூறு சதவீதத்துல டெபாசிட் வாங்கினா ops.
இருடா பேசிட்டேன் இருடா.
அதுக்கு ஏன் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க நீங்க? பொதுமக்கள் பிரச்சனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. வாழ்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.